பகவத் கீதை ஆறாம் அத்தியாயம் தியான யோகம். தமதென ஏதும் இன்றி தமக்கென நினையாராகி அமைவுற ஆன்மாவோடு அசைவிலா திருப்போரெல்லாம் சுமையென ஏதும் இல்லா சுகமென எதையும் எண்ணா சமநிலை பெறுவார் என்பார் தத்துவ பகவான் என்போன். ஸ்ரீ பகவான் சொல்கிறார், எவன் ஒருவன் லாப நோக்கம் இல்லாமல் செய்ய வேண்டிய காரியங்களை ஒழுங்காக செய்கிறானோ அவனே கர்மயோகி. ஞான யோகி உணவுக்காக நெருப்பு எரிக்காததாலோ காரியங்களை துறந்து விட்டதாலோ அவன் ஞானியாக மாட்டான். அர்ஜுனா, துறவு என்று எதை சொல்கிறார்களோ அதன் பெயர்தான் யோகம். அதை கொண்டவனே யோகி. காரியம் செய்தால் லாபம் வரும் என்ற எண்ணத்தை துறக்காதவன் யோகியாக மாட்டான். முற்றும் தேர்ந்த யோகியாக முன்னேற விரும்பும் முனிவனுக்கு காரியம் செய்வது நல்ல வழியாகும். அவன் யோகியான பின் அமைதி அடைவதே நல்ல வழியாகும். உணர்ச்சியை கிளப்பும் புலன்கள் விஷயத்திலும் காரியங்களிலும் பற்றில்லாமல் எல்லா நிலைகளையும் துறந்தவனே யோகி என்று கூறப்படுகிறான். முல்லை முள்ளாலேயே எடுக்கலாம். நாம் எடுக்க பயன்படுத்துகிற முள்ளே இன்னொரு முள்ளாகவும் ஆகிவிடலாம். அதுபோலவே ஆத்மா ஆத்மாவுக்கு நண்பன், ஆத்மாவே ஆத்மாவுக்கு பகைவன். எச்சரிக்கையாக நடந்து ஆத்மாவை ஆத்மாவினாலே உயர்த்த வேண்டும். எந்த காரணம் கொண்டு அதை கீழ் நோக்கி செல்லவிடக் கூடாது. இங்கே ஆத்மா என்பது எதிலும் பற்று வைக்காத உள்ளம். இப்படி தன் சக்தியாலே தன்னை வசப்படுத்தியவனுக்கு அவனே உறவினன். அப்படி வசப்படுத்தாதவன் தனக்குத்தானே விரோதி. நெருப்பிலே குளித்தால் சுடக்கூடாது, தண்ணீரில் குளித்தால் குளிரக்கூடாது. இரண்டிலும் ஒரே உணர்ச்சி தோன்றுவதே சமநிலை. இந்த சமநிலையில் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி அமைதியாக இருப்பவன் ஜீவாத்மா, வடிவத்தில் பரமாத்மாவாய் இருப்பவன். சாஸ்திர ஞானத்தாலும் அனுபவ ஞானத்தாலும் மன அமைதியடைய பெற்றவனும் எதற்கும் அசைந்து கொடுக்காதவனும் மெய் வாய் கண் நசி செவி ஐந்தையும் வென்றவனும் மண் கல் பொன் மூன்றையும் ஒரே விதமாக மதிப்பவனும் யோகிக்கெல்லாம் யோகியாகிறான். கைமாறு எதிர்பாராமல் அன்பு வைப்பவர்கள் நண்பர்கள், பகைவர்கள், தன்னை அலட்சியப்படுத்துபவர்கள், நடுநிலை இருப்பவர்கள், தன்னை வெறுப்பவர்கள், உறவினர்கள், சாதுக்கள், பாவிகள், இவர்கள் அனைவரிடம் ஒரே மாதிரி நடந்து கொள்பவன் உன்னதமானவன். ஆசையை விட்டவன் யோகி, சொத்துக்களை துறந்தவன் யோகி, மனவெறியை அடக்கியவன் யோகி, தனிமையில் இனிமை காண்பவன் யோகி. இவன் ஆத்மாவை யோகாத்மா ஆக்கிவிடுகிறான். ஒரு சுத்தமான இடம், அதில் ஆடாத அசையாத ஒரு ஆசனம். அந்த ஆசனம் அதிக உயரமாகவும் இருக்கக்கூடாது, அதிக தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. அதன் மீது முதலில் தார்ப்பாய் பரப்ப வேண்டும். அதன் மேல் மான் தோலை விரிக்க வேண்டும். பிறகு அதில் அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி உடலை மனதை அடக்கி யோகம் பயில வேண்டும். அதில் அமரும் போது உடல், தலை, கழுத்து இவை மூன்றும் நேராகவும் அசையாமலும் நிலையாகவும் இருக்க வேண்டும். கண்கள் எட்டு திசையும் பார்க்க கூடாது. இரண்டு கண்களும் இரண்டு புருவங்கள் சந்திக்கின்ற மூக்கின் மேற்பகுதியில் பார்க்க வேண்டும். மனம் சலனமே இல்லாமல் அமைதியாக இருக்க வேண்டும். எந்த பயமும் இருக்கக்கூடாது. பிரம்மச்சரிய விரதத்தை பூண்டிருக்க வேண்டும். மனதை என்னிடமே செலுத்த வேண்டும். என்னையே கொள்கையாக கொண்டு அமர வேண்டும். இப்படி மனதை கட்டுப்படுத்தி யோகத்தில் இருக்கும் யோகி என்னிடம் உள்ளதும் சுகத்தையே முடிவாக கொண்டதுமான அமைதியை அடைகிறான். வயிறு வீங்க சாப்பிடுகிறவனுக்கு யோகம் கிடைக்காது. காலவரையின்றி பட்னி கிடப்பவனுக்கும் யோகம் வராது. காலகாலங்களுக்கும் தூங்குறவனுக்கும் யோகம் கிட்டாது. விடிய விடிய விழித்துக் கொண்டிருப்பவனுக்கும் யோகம் கிட்டாது. சாப்பிடுவதில் ஒரு அளவு, நடமாட்டத்தில் ஒரு அளவு, காரியங்களில் ஒரு அளவு, தூக்கத்தில் ஒரு அளவு, விழித்திருப்பதில் ஒரு அளவு. இதுவே ஒரு வகை யோகம். இதுவே துன்பம் இல்லாமல் இருக்க வழி. எப்போது மனம் கேணியில் இருக்கும் தண்ணீர் போல் உள்ளுக்குள்ளே நிலைத்திருக்கிறதோ, எப்போது ஆசைப்பட வேண்டிய விஷயங்களில் வெறுப்பு உண்டாகிறதோ, அப்போதுதான் யோகம் வருகிறது. அப்போதுதான் அவன் யோகி ஆகிறான். காற்றில்லாத இடத்தில் மூடியில்லாத ஒரு விளக்கை வைத்தால் அதில் எரியும் நெருப்பு கை குப்பிய நிலையில் இருக்கும், அசையவே அசையாது. அதுபோலதான் சித்தத்தை அடக்கி யோக பயிற்சி பெறுவதும். யோக பயிற்சினா அடக்கப்பட்ட மனம் எதை நாடுகிறதோ, எந்த நிலையில் தன்னைத்தானே கண்டு மகிழ்ச்சி அடைகிறதோ அந்த நிலையும்.
சுகம் என்பது உடலால் அறிவது அல்ல, அறிவால் அறிவது என்று கண்டு அதில் லயித்து அசையாமல் இருக்கும் நிலையும், இதற்கு மேல் லாபம் இல்லை என்று கருதும் நிலையும், எந்த தூக்கம் வந்தாலும் அசையாத நிலையும் தான் இன்ப யோகம், பிரமானந்த யோகம் எனப்படும். மனக்குழப்பம் இல்லாமல் உறுதியாக அந்த யோகத்தை பயில வேண்டும். மனக்கிளர்ச்சியால் உண்டாகும் ஆசையை அறவே ஒழித்து கண் பார்க்க முயன்றாலும், வாய் பேச முயன்றாலும், நாசி நுகர முயன்றாலும், காது கேட்க முயன்றாலும், உடம்பு அனுபவிக்க முயன்றாலும் அத்தனை மனத்தாலே கட்டுப்படுத்தி தைரியமாக புத்திசாலித்தனமாக மெல்ல மெல்ல அடக்க வேண்டும். மனம் ஆத்மாவிலே நிற்க வேண்டும், தவிர வேறொன்றிலே நிற்கக்கூடாது. மனம் ஆறாக ஓடினால் அதற்கு அணை போட வேண்டும். அணைக்கு அடங்குகிற ஆறு போன்றதே ஆத்மாவுக்கு அடங்குகின்ற நினைவு. மன அமைதி பெற்ற ஆசை குணம் நீங்கிய ஈஸ்வர நிலை எய்திய களங்கம் இல்லாத இந்த யோகிகளுக்கு தான் கலப்படம் இல்லாத சுகம் கிடைக்கிறது. இந்த யோகத்தை எய்தியவன் ஈஸ்வரனோடு நெருங்கிய தொடர்பு கொண்ட அளவற்ற சுகத்தை எந்த தொல்லையும் இல்லாமல் அனுபவிக்கிறான். இந்த தியான யோகத்தில் நிலைத்தவன் எல்லா உயிர்களையும் தன்னை காண்பான், தனக்குள் எல்லா உயிர்களையும் காண்பான். பட்ட மரமும் பச்சை மரமும் அவனுக்கு ஒன்றே. அங்கங்கனாதபடி எங்கும் என்னை காண்பான், எல்லாமே என்னிடம் இருப்பதை காண்பான். எவனோ அவன் கண்களுக்கு நான் காட்சி தருவேன், அது மட்டுமல்ல அவனை நானும் கண்டுகொள்வேன். பசுவை தொழுதலும் பாலை தொழுதலும் மரத்தை தொழுதலும் மலரை தொழுதலும் எங்கும் எல்லா உயிர்களிலும் உள்ள என்னை தொழுதலும் அந்த யோகி எப்போதும் என் பக்கமே இருக்கிறான். அர்ஜுனா, சுகமோ துக்கமோ எது வந்தாலும் தன்னை போலவே பிற உயிரையும் என்ன யோகி உன்னதமானவன். அர்ஜுனன் சொல்கிறான், மதுசூதனா, மனம் எப்போதுமே அங்கும் இங்கும் ஓடுவது. அதனால் நீ சமநிலை சமநிலை என்கிறாயே, அந்த சமநிலை அடைவதிலோ தியான யோகம் நடத்துவதிலோ அது நிலையாக நிற்காதென்றே நான் நினைக்கிறேன். கிருஷ்ணா, மனம் சஞ்சலம் மிக்கது, சபலம் மிக்கது, சலனம் மிக்கது. குழப்பத்திற்கு காரணமே அதுதான். இந்த மனம் எதற்கும் அடங்காத குரங்கு. காற்றை எப்படி அடக்க முடியாதோ அப்படியே மனதையும் அடக்க முடியாது என்பது என் எண்ணம். ஸ்ரீ பகவான் சொல்கிறார், வேய் போன்ற தோள் படைத்த வில் விஜயா, நீ சொல்வது உண்மையே. மனம் ஒரு குரங்குதான், சஞ்சலம் மிக்கதுதான். ஆனால் இடைவிடாத பயிற்சியாலும் வைராக்கியத்தாலும் அதை இழுத்து நிறுத்தி விடலாம். எவனால் மனதை கட்டுப்படுத்த முடியவில்லையோ அவனுக்கு எதுவுமே கிடைக்காது. எவன் மனதை ஒழுங்குபடுத்தி ஜாக்கிரதையாக முயற்சி செய்கிறானோ அவனுக்கு எல்லா யோகமும் கிட்டும். அர்ஜுனன் சொல்கிறான், நல்லது கிருஷ்ணா, ஒருவன் மிகவும் அக்கறையோடு யோகத்தில் இறங்குகிறான், எவ்வளவு முயற்சி செய்கிறான், ஆனால் அந்த முயற்சி போதவில்லை, அதனால் யோகத்தை விட்டு மனம் நழுவி விட்டது, அவன் யோகத்தின் பயனை அடையவில்லை. அப்படிப்பட்டவன் என்ன கதி அடைவான்? அவன் விவேகமற்றவனாகி ஈஸ்வரனை அடையும் வழியை அறியாமல் காரியம் செய்வதில் இருந்தும் யோக மார்க்கத்தில் இருந்தும் நழுவி துண்டு துண்டாக சிதறிய மேகம் போல் அழிந்து விடுவானா? கிருஷ்ணா, என்னடா இவன் இப்படி ஒரு சந்தேகத்தை கிளப்புகிறானே என்று எண்ணாதே. இதை முழுக்க முழுக்க தீர்ப்பவன் உலகத்தை உன்னை தவிர வேறொருவனும் இல்லை அல்லவா? ஸ்ரீ பகவான் சொல்கிறார், அர்ஜுனா, உன் சந்தேகம் நியாயமே. ஆனால் ஒன்று, அப்படி ஒருவன் முயற்சி செய்தாலே போதும், இந்த உலகத்திலும் மேல் உலகத்திலும் அவனுக்கு அழிவே கிடையாது. நல்லதை செய்ய முயன்றவன் அதில் வெற்றி பெறாவிட்டாலும் கூட அப்படி செய்ய முயன்ற காரணத்தால் நல்ல கதியை அடைவான்.
அப்படி யோகம் செய்ய முயன்று தோற்றவன் புண்ணியவான்கள் அடையக்கூடிய சொர்க்க போகங்களை அனுபவித்து இறந்து பிறகு உத்தமமான வசதியுள்ள குலத்தில் மறுபடி பிறப்பான், அல்லது அறிவாளிகள் நிறைந்த குலத்தில் பிறப்பான். அந்த குலத்தில் அதற்கு முன் ஞானிகளும் யோகிகளும் மட்டுமே பிறந்திருப்பார்கள். இத்தகைய பிறப்பு யாருக்குமே கிடைக்க முடியாத பிறப்பாகும். அந்த பிறப்பில் அவன் பூர்வ ஜென்மத்தில் இருந்த அதே உணர்ச்சியை பெறுகிறான், அதாவது யோகம் செய்ய வேண்டும் என்ற உணர்ச்சியை. எனவே உடனே முயற்சி செய்கிறான். அவன் பூர்வ ஜென்மத்தில் அடைந்த யோக பயிற்சியால் தன்னை அறியாமலே அந்த பக்கம் இழுத்துச் செல்லப்படுகிறான். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறை வல்லவராக இருப்பது பூர்வ ஜென்மத்தில் விட்ட குறை தொட்ட குறைதானே. யோகத்தை அறிய வேண்டும் என்ற உணர்ச்சியை வந்துவிட்டாலே அவன் ஒளி உலகத்தை கடந்து விடுகிறான். பல ஜென்மங்களில் விடாது முயற்சி செய்த ஒருவன் களங்கங்கள்லாம் தீர்க்கப்பட்டு ஒரு ஜென்மத்தில் யோக சித்தியை பெற்று அதன் மூலமாக நல்ல கதியை அடைகிறான். அர்ஜுனா, பல்லாண்டு காலம் தவம் செய்யும் முனிவர்களை காட்டிலும் யோகி உயர்ந்தவன், யானைகளை காட்டிலும் யோகி உயர்ந்தவன், கடமை செய்பவர்களை காட்டிலும் யோகி உயர்ந்தவன். ஆகவே அர்ஜுனா, நீயும் யோகி ஆவாயாக. யோகி யோகி என்கிறாயே, எவன் அந்த யோகி என்று கேட்கிறாயா? குந்தியின் மகனே, என்னையே நம்பி என்னையே நெருங்கி என்னையே சார்ந்து என்னை தொழுகிறவனே எல்லா யோகிகளிலும் சிறந்த யோகி. இது என்னுடைய முடிவு. ஆறாம் அத்தியாயம் முற்றிற்று.
DTGSNL GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பகவத்கீதையோட ஏழாம் அத்தியாயம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you வாட்சிங். பகவத்கீதையில இதுக்கு முன்னாடி உள்ள அத்தியாயங்களை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா DTGSNL GGovindaraj Ayyappa YouTube சேனல்ல போய் பாருங்க. அருமையா இருக்கும். ஒவ்வொன்றுமே விளக்கப்படத்தோட கொடுத்துருக்கோம். அதுவும் 1000 பிக்சர்ஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒவ்வொன்றும் இன்ட்ரெஸ்டா இருக்கும். பார்க்க பார்க்க நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் அதுல இருந்து கத்துக்கிற மாதிரியே இருக்கும். Thank you for வாட்சிங். உங்க பொன்னான நேரத்தை என்னுடைய வீடியோவை பார்த்து செலவு பண்றீங்க. Thanks for வாட்சிங். அந்த பொன்னான நேரத்தை நாங்கள் செலவு பண்றோம் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் வந்து ஆணித்தரமாகவும் உண்மையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்க வாழ்க்கைக்கு இதை பயன்படுத்துங்க. கன்ஃபார்மாக வந்து உங்க வாழ்க்கையில வெற்றியும் அடைவீங்க, முன்னேறுவீங்க. நீங்க பகவத்கீதைன்னு படிக்க போனீங்கன்னா அதுல ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கே வந்து புரியாத வண்ணமும் இருக்கும். ஆனா நம்மளுடைய வீடியோல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி எளிய நடையில உங்களுக்காண்டியே தொகுத்து நிறைய விஷயத்தை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு புரியறதுக்காக வேண்டிய ஏகப்பட்ட பிக்சர்ஸ் நம்ம கூகுள் இதுல இருந்து நம்ம கலெக்ஷன் பண்ணி அதை வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி அருமையா நம்ம பகவத்கீதையில நம்ம இணைச்சு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா தற்காலத்துக்கு உள்ள மக்களுக்கு, தற்சமயத்துக்கு உள்ள மக்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிய நம்ம இப்ப இருக்கிற இதோட நம்ம ஒப்பிட்டு ஒப்பிட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது பழங்காலத்து நூல் அப்படிங்கிறதுனால அதுல இருக்கிற வண்ணம் உங்களுக்கு புரியுதோ புரியலையோங்கிறது தெரியாது. இருந்தாலும் நம்ம ஓரளவு உங்களுக்கு புரியுற மாதிரி கொடுத்துருக்கோம். இன்னும் பகவான் ஆணையிட்டால் நான் செய்கிறேன். அதனால் நீங்க எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் எந்த ஒரு குழப்பமா இருந்தாலும் நீங்க பகவத்கீதைங்கிற ஒரு புக்கை வாங்கி அதுல இருக்கிற அத்தியாயங்களை நீங்க தொடர்ந்து படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுல நிறைய கருத்துக்கள் உங்க வாழ்க்கையில பயனுள்ளதா இருக்கும். Thank you Raj.